அந்த காவல் குடியிருப்பு உள்ளே போயிட்டு வெட்டும் போது அதுக்கு காரணம் ஒரு போதையில் இருந்தவன் தான் அப்படி செய்ய முடியும். தன்னிலை மறந்தவன் தான் அதை செய்ய முடியும் ஒழிய, ஒரு காவலர் குடியிருப்பு உள்ளே போகும்போது காவலர் குடியிருப்பு தான் போகிறோன்னு சொல்கிற அந்த அச்சம் இல்லாமல் போனதுக்கு காரணம் அவன் போதையில் இருந்தானா இல்லாட்டி ஏதாச்சும் whether was influence of drugs அப்படின்றது எனக்கு புரியல. அதனால தான் ஆதவ அர்ஜுன் கூட சொல்கிறாரு, அவரும் வன்முறையை தூண்டுறாருல. இதுதான் உங்களுக்கு நல்ல செய்தி. வந்து தொட்டு பாருன்றாரு. யார் தொட போகிறா, என்ன பண்ண போகிறா? What are you talking? Talk politics, talk about people. What is your plan for the future of the people? மக்களுக்கு என்ன செய்ய போகிறோன்னு சொல்கிறத விட்டுட்டு எங்கள் தலைவன் வந்து தொட்டுப்பார் அப்படின்னு, என்ன வந்து தொட்டுப்பார் அப்படின்னு சொன்னால் யாரும் வந்து 4 பேர் வந்து அடித்த பிறகு இவங்க திருப்பி அடிப்பாங்களா? You are trying to say இவங்களாம் சொல்லுவாங்களா எங்கள் தலைவனை தொட்டுப்பாரு இவங்க சொன்னான்னா முதல்ல இவங்க திட்டுவோம். முதல்ல ப்ரூவ் பண்ணுறது 2026 தேர்தல் நின்ன பிறகு ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவரை பற்றி நான் வந்து பத்திரிகை சகோதரர்கள் சொல்கிறேன், let them all prove themselves, then talk about them. அப்போ நீங்கள் என்ன சார் ப்ரூவ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பொது வாழ்க்கையில் முதல்ல இருந்து இருந்துகிட்ருக்கேன். கேட்டு பாருங்கள், ரசிக மன்றத்தை நடத்தும் போது எப்படி நடத்தணும், அந்த ரசிக மன்ற காலத்தில் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம், எங்கே வேணால் போய் பாருங்கள். You can also verify which is not there because social media was not strong at that point of time. பவள விழாவை பற்றி வந்து தவக தலைவர் கிண்டல் பண்ணுறாரு. அவங்க பாரம்பரியமாக நடத்தியிருக்காங்க, அதை ஏன் கிண்டல் பண்ணுறீங்க? அதனால மக்களுக்கு என்ன? நாளைக்கு வந்து நான் வந்து 70 வயசு கொண்டாடுறேன், சிறப்பாக கொண்டாடுறேன் அப்படின்னா 70 வயசு கொண்டாடுறது அதுக்கு தான் சொல்லுவோம். அப்படி கொண்டாட சொல்ல முடியல. Talk sense. Just because வந்து எதிர்கட்சி ஒருத்தர் எதுக்கணுன்றதுக்காக கண்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நியாயத்தை சொல்லணும், உண்மையை சொல்லணும். நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்ல அந்த கட்சியை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டுறீங்க. இனிமேல் அந்த கேள்வியை கேட்காம அவரை கூப்பிட்டு ஒரு 1000 ப்ரெஸ்ஸை வச்சு பதில் சொல்ல சொல்லுங்கள். Ask him his policies. Let not his party talk about people, instigate violence. அது பண்ணாமல் இருக்கிறது நல்லது.